இவன் எதுக்கு ஃபோன் பண்ணுறான்? கிறுக்கனாச்சே. சரி, ஹலோ
ஹலோ அண்ணே, எப்படி இருக்கீங்க?
சொல்ற தம்பி.
ஏசி வாங்க வந்தனே, அதுதான் எந்த ஏசி வாங்குறதுன்னு தெரியல.
ஏசி வாங்க போறியா? இஎம்ஐ இல்லையா?
இஎம்ஐ தான், இஎம்ஐ போட்டு வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு இதில் வெக்கையா இருக்குல்ல.
ஆ போடு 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 போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடு போடு. சிவில்லாம் செக் பண்ணிட்டியா? ஆ அதெல்லாம் ஓகே. ஏசி இஎம்ஐயோடு சேர்த்து இபி பில்லுக்கும் ஒரு இஎம்ஐ ஏதாவது லோன் போட்டு வச்சுக்க.
இன்னொரு இஎம்ஐயா? அது எதுக்குண்ணே?
ஆமாடா, கரண்ட் பில் மறுபடியும் ஏற்றிட்டாங்கல்ல, ஆடி ஆஃபர்.
ஏண்ணே நீ வேற, அதெல்லாம் காமெடி பண்ணாதண்ணே. நான் ஏசி வாங்குறேன்னு உனக்கு பொறாம.
ஆ
ஏ ஏற்றிட்டாங்களா? ஆனால் உண்மையிலேவா?
ஆமாண்டா, ஏற்றிட்டாங்கடான்ற.
என்னென்ன சொல்கிற? இல்லை இல்லை, நான் ஏசியே வாங்கலை, நான் கிளம்புறேன்.
ஆ இப்போ எடுத்த பாரு, இது முடிவு. அப்படியே கிளம்பி வீட்டு பக்கம் போய் சேருங்கடா.
சரிண்ணா, நான் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன்.
எது இங்கே வரியா? எதுக்கு?
அங்கே ஃபேன் இருக்குல்ல, ஃபேனை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன்.
ஃபேன் இருந்தாலும் பரவாயில்லையா, என் வீட்டு ஃபேன் சுவிட்சில் கையை வச்ச மொதல் டெட் பாடி நீ தான். போயிடா போனேன். விடியாலாச்சி விடியாலாச்சின்னாங்க, வந்து எப்போதான் விடியுன்னே தெரியலையே. எப்படிடா வந்து வருஷம் வருஷம் கரண்ட் பில்லு ஏற்றுறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பரில் முப்பது பர்சன்ட் மின் கட்டண உயர்வு. இதில் சாதனை, திராவிட மாடல் சாதனை. அப்படியே செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டு புள்ளி ஒன்று எட்டு சதவீத உயர்வு. ஏன்டா அவ்வளோ கம்மியாக ஏற்றிருக்காங்கன்னு பாக்குறீங்க? அப்போதான் நாடாளுமன்ற தேர்தல் அடுத்த வருஷம் வருது, இதை வச்சு பேசிடக்கூடாதுல்ல, அதனால வந்து உருட்டினாங்க. நாற்பது ஜெயிச்சதுக்கு அப்புறம் ம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்தே உயர்துரா அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சா, உடனே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்துச்சா, அதனால என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் அடக்கி வாசிட்டாங்க. உங்களுக்கு நாலு புள்ளி எட்டு மூணு சதவீதம் கட்டண உயர்வு. ஓ செத்து ஒழிங்கள். இவங்க கட்டண உயர்வுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க தான் பாதி நேரத்தில் கரண்ட் கொடுக்குறது இல்லையே, அப்புறம் கட்டணம் எப்படி உயரப்போகுது? இதுல இவங்க தேர்தல் வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்களே, இந்த மின் கட்டண உயர்வுல ஏதோ ஆஹ் இந்த மாசம் மாசம் ரீடிங் எடுப்போம், நீங்க மாசம் நூறு யூனிட் ஃப்ரீ வாங்கிக்கலாம்லாம் உருட்டுனாங்கல்ல. இதுல அந்த நூறு சதவீதம் நாங்க வந்து வாக்குறுதி நிறைவேற்றிட்டு இருந்தாங்களே, இது வராதோ? வராது போல இருக்கு அவங்க கணக்கு. அதாவது தேர்தல் அப்போ ஒன்று சொன்னாங்க, தேர்தலுக்கு அப்புறமும் சிலது சொன்னாங்க. தேர்தல் அப்போ சொன்னது கூட மறந்துடலாம், தேர்தலுக்கு அப்புறம் நாங்கள் சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம்னாங்கல்ல, அந்த சொல்லாததையும் தான் சொன்னதை விட அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து விழுவுது. சரி ஓகே, புலம்ப விட்டுட்டாங்களே, எப்போ விடியும்?